தினமலர் ஏழு நூற்றி அஞ்சாவது அதிகாரம் நல்குரவு. இன்மையுள் இன்னாதது யாதெனின் இன்மையுள் இன்மையே இன்னாதது. இன்மை என ஒரு பாவி மறுமையும் இன்மையும் இன்றி வரும். தொல்வரவும் தோளும் கெடுக்கும் தொகையாக நல்உறவு என்னும் நசை. இற்பிறந்தார்க் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறர்க்கும் சோர்வு தரும். நல்குரவு என்னும் இடுமை இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சோர்வு படும். நற்பொருள் நல்குர்ந்து சொல்லினும் நல்குர்ந்து சொற்பொருள் சோர்வு படும். அஞ்சாரா அஞ்சாரா நல்குரவு ஈன்றாத யானும் பிறன் போல நோக்கப் நோக்கப்படும். இன்று வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்ப. நிரப்பினும் துஞ்சலும் நிரப்பினும் துஞ்சலும் ஆகும். நிரப்பினுள் யாதொன்றும் கண்படா அரிது. துப்புரவு இல்லா துவரா துறவாமை உப்பிற்கும் உப்பிற்கும் காடிக்கும் ஊன்று. நன்றி கூன்று. நன்றி.